ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை செய்ய மாட்டாரா என்று சொல்லி பல நேரத்தில் நம்முடைய சிந்தனையில் எண்ணங்கள் தோன்றி கொண்டிருக்கலாம். அருமையான சகோதர சகோதரி, நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு காரியத்தை நிச்சயமாக செய்வார். அது எப்போது செய்வார் என்று சொன்னால், நம்ம கடவுள்கிட்ட சில காரியங்களை எதிர்பார்க்கிறது போல் அவரும் நம்மிடத்தில் சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். ஆமென். அது எப்படியாப்பட்ட காரியங்கள் என்று சொன்னால், நாம் நன்றாக பைபிள் வாசிக்கிறோமா, நன்றாக ஜெபம் பண்ணுகிறோமா, ஆமென், நன்மை தீமை அறிந்து, ஆமென், தேவன் சொல்லுக்கு இணங்க கீழ்ப்படிந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படியாக செய்கிறோமா என்று சொல்லி தான் பார்க்கிறார். அப்படி செய்யும்போது நிச்சயமாக அவர் நமக்கு ஒரு நன்மையை என்ன செய்தார்னா, ஆமென், அவர் ஒரு கட்டளையை, ஆமென், அவர் ஒரு நியமத்தை நமக்கென்று என்ன செய்தார்னு வைத்திருக்கிறார். அப்படி வைத்திருக்கிற தேவாதி தேவனை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோம், பைபிள் வாசிப்போம், ஆண்டவரை ஆராதித்து துதித்து அவரை மகிழச் செய்வோம். அவரை நாம் மகிமைப்படுத்தினால் அவர் நம்மளையும் என்ன செய்வார்னா மகிமைப்படுத்த கடவுள் இந்த நாளிலே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.